ஜனாதிபதி தேர்தல் 2024 தேர்தல் முடிவுகள் அடிக்கடி வந்த வண்ணம் இருக்கின்றன. இது காலி மாவட்டத்தினுடைய பெந்தர எல்பிட்டிய தேர்தல் தொகுதியினுடைய முடிவு தற்பொழுது வந்திருக்கின்றது. அந்த முடிவின் பக்கம் நாங்கள் அவதானத்தை செலுத்துகின்ற பொழுது 35,612 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்றார். 19,733 வாக்குகளை பெற்றிருக்கின்றார் சஜித் பிரேமதாச. அதே நேரம் 11,595 வாக்குகளை ரணில் விக்ரமசிங்க பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் நாமல் ராஜபக்ஷவை பொறுத்தவரையிலே 2,571 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். எவ்வாறாயினும் இந்த தேர்தல் முடிவினை நாங்கள் கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இந்த பெந்தர எல்பிட்டிய என்ற பகுதி கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு மிகப்பெரிய ஆதரவினை வழங்கிய பகுதியாக இருந்தது. கோட்டாபய ராஜபக்ஷ 49,734 வாக்குகளை பெற்றிருந்தார். சஜித் பிரேமதாச 20,606 வாக்குகளை பெற்றிருந்த நிலையில் இந்த முறை சஜித் பிரேமதாச 19,733 வாக்குகளை தான் பெற்றிருக்கின்றார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய வெற்றி 2,511 வாக்குகளை 2019ஆம் ஆண்டு பெற்றிருந்த நிலையிலே 2024ஆம் ஆண்டு அனுரகுமார திசாநாயக்க அதனை 35,612 வாக்குகளாக அதிகரித்திருக்கிறார். அதுதான் இந்த பெந்தர எல்பிட்டிய காலி மாவட்டத்தினுடைய தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள். அனுரகுமார திசாநாயக்க தான் 35,612 வாக்குகள் மூலம் முன்னிலையிலே இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த முடிவுகள் எப்படி இருக்கின்ற பொழுது வன்னியினுடைய முல்லைத்தீவு தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் எங்களுக்கு கிடைக்க பெற்றிருந்தன. எனவே முல்லைத்தீவு தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகளின் பக்கம் அவதானத்தை செலுத்துகின்ற பொழுது சஜித் பிரேமதாச 28,301 வாக்குகளை பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் 12,810 வாக்குகளை பெற்றிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க 7,117 வாக்குகளை வன்னியினுடைய முல்லைத்தீவிலே பெற்றிருக்கக்கூடியதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் அனுராதபுரம் மதவச்சி தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளும் எங்களுக்கு கிடைக்க பெற்றிருந்தன. அனுராதபுரம் மதவச்சி தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் இவை. சஜித் பிரேமதாச பெற்றிருக்கின்ற வாக்குகள் 30,877 வாக்குகள். அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்ற வாக்குகள் 30,118 வாக்குகள். ரணில் விக்ரமசிங்க 7,672 வாக்குகளை பெற்றிருக்கின்ற நிலையில் அனுராதபுரம் மாவட்ட மதவச்சியினுடைய தேர்தல் தொகுதியை சஜித் பிரேமதாச வெற்றி கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அனுராதபுரம் மாவட்டம் தான் பொதுவாக இந்த வேட்பாளர்களினுடைய பிரதான கூட்டங்கள் நடைபெறுகின்ற சல்தாது மைதானம் அழைக்கப்படுகிறது. சல்தாது மைதானம், அந்த மைதானத்திலிருந்து நாங்கள் எங்களுடைய கூட்டங்களை ஆரம்பிக்கின்ற பொழுது நாடை வெற்றி கொள்ளக்கூடிய கூட்டங்களாக அது அமையும் என்ற வகையிலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. அது கோட்டாபய ராஜபக்சவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், அல்லது அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அந்த வரிசையில் தான் அங்கே சென்றிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே காலி மாவட்டத்தினுடைய ரத்கம தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளின் பக்கம் நாங்கள் அவதானத்தை செலுத்துகின்ற பொழுது ரத்கம தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளும் இம்முறை இவ்வாறு அமைந்திருக்கின்றன. அனுரகுமார திசாநாயக்க 30,323 வாக்குகள், சஜித் பிரேமதாச 17,157 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே நேரம் ரணில் விக்ரமசிங்க 8,004 வாக்குகளை பெற்றிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் கண்டி மாவட்டத்தினுடைய கண்டி தேர்தல் தொகுதியின் பக்கம் நாங்கள் அவதானத்தை செலுத்துகின்ற பொழுது கண்டி மாவட்டத்தினுடைய கண்டி தேர்தல் தொகுதி என்பது கோட்டாபய ராஜபக்சவினுடைய கோட்டை என்று அழைக்கப்பட்ட தொகுதியாக இருந்தது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க 13,336 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 9,083 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 6,361 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். இதை நாங்கள் கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலோடு பார்க்கின்ற பொழுது சஜித் பிரேமதாச இங்கே மிகப்பெரிய தோல்வியை தழுவியிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. 16,334 வாக்குகளை சஜித் பிரேமதாஸ் 2019 பெற்றிருந்தாலும் கூட இம்முறை அது 9,000 வாக்குகளாக குறைந்திருக்கிறது. எனவே 8,000க்கும் அதிகமான வாக்குகளால் அவர் தோல்வி பெற்றிருக்கிறார். கோட்டாபய ராஜபக்சவுக்கு 13,000 வாக்குகள் தான் கிடைத்திருந்தன கண்டி மாவட்டத்தினுடைய கண்டி தேர்தல் தொகுதியிலே. அதே நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க வெறும் 966 ஆயிரத்துக்கும் குறைவான வாக்குகளை தான் 2019 பெற்றிருந்தார். ஆனால் அது 13,336 இப்பொழுது அதிகரித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் வன்னி மாவட்டம் வவுனியா தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளையும் எங்களால் அவதானிக்க முடிந்திருந்தது. வன்னி மாவட்டத்தினுடைய வவுனியா தேர்தல் முடிவுகளும் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்ற தேர்தல் முடிவுகளாக அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் ஹம்பாந்தோட்ட தங்கல்ல தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளும் மாற்றங்களை கொண்டு வந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எவ்வாறாயினும் மதவச்சிய, அதே போன்று பெந்தர எல்பிட்டிய, அதே போன்று உத்துருமெத, அதுவும் குறிப்பாக அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய மதவச்சிய தேர்தல் தொகுதியை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மொத்த வாக்குகள், இதுவரை பெற்றிருக்கின்ற மொத்த வாக்குகளின் அடிப்படையிலே எந்தெந்த வேட்பாளர்கள் எந்தெந்த இடங்களில் இருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் உங்களுக்கு திரை மூலமாக காண்பிக்கின்றோம். அதுதான் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய 49.77% அதிகரித்திருக்கின்ற நிலையில் அவருடைய மொத்த வாக்குகளாக 7,96,941 வாக்குகள் அவர் இதுவரை பெற்றிருக்கின்றார். குறிப்பாக 16 தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகளும் 22 தபால் மூல வாக்களிப்பு மாவட்ட முடிவுகளின் அடிப்படையில் தான் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, இந்த தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சஜித் பிரேமதாச 25.78 வீதமாக அவர் அதிகரித்திருக்கிறார். எனவே அவருடைய வாக்குகள் 4,12,845 அதிகரித்திருக்கின்ற நிலையில் ரணில் விக்ரமசிங்கவினுடைய வாக்குகள் 2,62,057 வாக்குகளாக இருக்கின்றன. அது 16.37 வீதம் என்ற அடிப்படையிலும், அதே நேரம் நாமல் ராஜபக்சவினுடைய வாக்குகள் இங்கே இருந்தாலும் கூட அரியநேந்திரனுடைய வாக்குகளும் அதற்குள்ளே மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் 82,548 வாக்குகள். நாமல் ராஜபக்சவினுடைய 46,757 வாக்குகளும் இதிலே இருக்கின்றன. எனவே அந்த தகவல்களோடு நாங்கள் பார்க்கின்ற பொழுது இதுவரைக்கும் 16 தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே அந்த முடிவுகளோடு நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த 16 தேர்தல் தொகுதிகள் உட்பட 22 தேர்தல் மாவட்டங்களினுடைய தபால் வாக்களிப்பு முடிவுகள், களுத்துறை மாவட்டத்தினுடைய முடிவு இன்னும் வர வேண்டி இருக்கிறது. களுத்துறை மாவட்டமும் வந்துவிட்டால் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் அத்தனையும் நிறைவுக்கு வந்துவிடும். அதே நேரம் தேர்தல் தொகுதிகளை பொறுத்தவரையிலே இன்னும் 144 தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் வர வேண்டி இருக்கிறது. மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம், 1700க்கும் அதிகமான தேர்தல் மத்திய நிலையங்களிலே வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தேர்தல்கள் ஆணையகம் அவசரமாக அந்த தரவுகளை வழங்குவதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. எந்த விதமான வன்முறை சம்பவங்களோ அசம்பாவித சம்பவங்களோ எங்கேயும் நடந்ததாக இதுவரை தகவல்கள் இல்லை. இருந்தாலும் இன்று பகல் 12 மணி வரைக்கும் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஊரடங்கு சட்டம் அமுலிலே இருந்தாலும் கூட வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் தாராளமாக வெளிநாடு செல்லலாம், அவர்களுடைய பாஸ்போர்ட்டை பாவிக்கலாம். அத்தியாவசிய தேவைகளுக்காக வெளியிலே செல்லக்கூடியவர்கள் உங்களுடைய அடையாள அட்டையை காண்பித்து உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இன்னும் ஒரு தேர்தல் முடிவின் பக்கம் நாங்கள் அவதானத்தை செலுத்த வேண்டியிருக்கிறது. அந்த தகவல்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சஜித் பிரேமதாச, அதே நேரத்திலே தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருந்த அனுரகுமார திசாநாயக் ஆகியோர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். மும்முனை போட்டியாக இந்த போட்டி நடைபெறும் என்ற எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவிலே இருந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்கவின் பக்கம் இப்பொழுது மக்கள் அலை சாய்ந்திருக்கிறது. மக்கள் அனுரகுமார திசாநாயக்க தான் இந்த நாட்டினுடைய தலைவராக வருவதற்கு பொருத்தமானவர் என்ற கோணத்திலே அவருக்கு சார்பாக செயற்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்னும் ஒரு தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த தகவல்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக வேண்டி நாங்கள் காத்திருக்கின்றோம். எனவே அனுரகுமார திசாநாயக்க 3 வீதத்திலிருந்து 50 வீதத்துக்கு செல்ல முடியுமா என்ற கேள்விகள் மிகப்பெரிய அளவிலே எழுந்திருந்த நிலையில், குறிப்பாக 76 வருடங்கள் இந்த நாட்டினுடைய ஆட்சி மாறி மாறி இருந்த நிலையில் அந்த 76 வருடங்களிலே இந்த நாட்டுக்கு எதுவுமே நடக்கவில்லை என்பதை யாரும் கூற முடியாது. 76 வருடமும் சாபமான 76 வருடங்கள் என்று யாருக்கும் கூற முடியாது. ஏனென்றால் நாங்கள் பெற்றுக்கொண்ட இலவச கல்வி, நாங்கள் பெற்றுக்கொண்ட இலவச சுகாதாரம், நாங்கள் பெற்றுக்கொண்ட ஏனைய விடயங்கள், இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள், இந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்ற ஏனைய அபிவிருத்திகள், அடிக்கட்டமைப்பு வசதிகள், எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஏனைய உரிமைகள், அரசியலமைப்பு மாற்றங்கள், இவைகளெல்லாம் இந்த நாட்டுக்குள்ளே நடைபெற்ற விடயங்கள். எனவே அந்த அத்தனை விடயங்களும் எங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது அது தொடர்பான எந்த விதமான தகவல்களையும் நாங்கள் வழங்காமல் இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியுமாக இல்லை. எனவே தேர்தல் முடிவுகளின் அடிப்படையிலே அடுத்த தேர்தல் தொகுதியினுடைய முடிவின் பக்கம் நாங்கள் அவதானத்தை செலுத்துவோம். அது தொடர்பான தகவல்களை உங்களுக்கு நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம். எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு இம்முறை மிகப்பெரிய சக்தியாக இந்த தேர்தலிலே இருக்கும். வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய, மலையகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் தான் இந்த தேர்தலை மாற்றக்கூடிய, இந்த வாக்காளர்களினுடைய போட்டியை அதிகரிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருந்தாலும் கூட இதுவரைக்கும் இருக்கின்ற தகவல்களின்படி அனுரகுமார திசாநாயக்க தான் முன்னிலையிலே இருக்கிறார் என்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த தகவல்களையும் உங்களோடு நாங்கள் வழங்க காத்திருக்கின்றோம். எனவே டெய்லி சிலோனோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். உடனுக்குடன் தகவல்களை வழங்க காத்திருக்கிறோம்.